கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம ட்விஸ்டான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதியோட தாலியில் மகேஷ் கை வச்சதுனால இந்த பக்கம் அதிரடியாக வந்து ரேவதி வந்து மகேஷ்க்கு முடிவு கட்டுறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சாமுண்டேஸ்வரி மகேஷை வச்சிருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க நம்ம ரேவதி. வந்தோடனே இவங்க ஆளுங்களை எப்படியாவது வந்து திசை திருப்பணுமே, அப்படி திசை திருப்பினா மட்டும் மட்டும்தான் நம்ம மகேஷை அழைச்சிட்டு எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து இந்த பக்கம் தண்ணி பாட்டிலை வந்து உருட்டி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். ரூமில் அவங்க ரூமில் சத்தம் கேட்டோன்னே இந்த பக்கம் மகேஷ் பக்கத்தில் நின்று ஆளுங்க எல்லோரும் வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்தோடனே ரேவதி வந்து அவங்கள ஏமாற்றிக்கிட்டு புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் மகேஷை பார்க்கறதுக்காக இங்கே கிட்டக்க வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் மகேஷ் என்ன ஆச்சு, சீக்கிரம் வந்து நீங்கள் முதல்ல இங்கேருந்து தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சேர்லேருந்து மகேஷை வந்து கை கட்டெல்லாம் வந்து அவுத்து விட்டுட்டு இந்த பக்கம் நீங்கள் கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ரேவதி பாத்தியா எவ்வளோ பெரிய விஷயம்லாம் வந்து உங்கள் அம்மா வந்து பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பேசுகிறதுக்கெலாம் நேரம் இல்லை, நான் வந்து முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, நீங்கள் போய் வந்து உங்கள் அண்ணி கூட வந்து வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு நிம்மதியாக வாழற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசுகிற ரேவதி, நீ இல்லாமல் என்னால் எப்படி வாழ முடியும், வா நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஒன்றா வந்து வேறு ஒரு ஊருக்கு போய் வந்து சந்தோஷமாக சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மகேஷ் வந்து பேச ஆரம்பித்தோடனே, மகேஷ் நான் இன்னொருத்தனோட பொண்டாட்டி, நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னப்ப, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க ரேவதி, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கோம், என்ன நமக்கு தானே நிச்சயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் எனக்கு வந்து ஒரு தடவை தான் வந்து தாலி ஏறும், அது வந்து ராஜா மூலமாக ஏறிடுச்சு, இது வந்து இதைத்தான் நான் ஏற்றுக்கிட்டு வாழணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசிக்கிட்டு இருக்க, இந்த தாலி இருக்கிறதுனால தானே உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அதிரடியாக வந்து ரேவதி தாலியை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விடு மகேஷ், என்ன என் தாலியை வந்து நான் எப்படியாவது காப்பாற்றணும், நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து மகேஷை வந்து இந்த பக்கம் வந்து தள்ளி விடுறாங்க ரேவதி. ஆனாலும் திரும்பவும் வந்து இங்கே பாரு ரேவதி, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க, நீயும் நானும் தான் வந்து சிறந்த ஜோடி அப்படிங்கிற மாதிரி மேற்கொண்டு வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நீ செய்கிறது ரொம்ப தப்பு மகேஷ் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்காங்க, சண்டை நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியோட ஆளுங்க எல்லாரும் வந்து டோரை திறந்துக்கிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா மகேஷை வந்து பார்த்தோன்னே, டே இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியாடா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மகேஷும் வந்து பதிலுக்கு அவங்க ஆளுங்க வந்து சாமுண்டேஸ்வரியோட ஆளுங்களை வந்து சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ரேவதி வந்து நீ தப்பிச்சு போக மாட்டியா அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஓடி போயிடுங்கிறப்ப, என்ன தைரியம் இருந்தால் வந்து நீ இல்லாத வேலையெல்லாம் பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்க வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து மகேஷ்க்கு வந்து முடிவு கட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் மகேஷ் வந்து அப்படியே பார்த்தா அசந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமா ரேவதி பார்த்துட்டு என்ன ஆச்சு, கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற. இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து சமாதானம் பண்ணலான்னு பார்க்குறாங்க. இல்லை ரேவதி, நீ மட்டும் என் கூட வந்திருந்தேன்னா இந்த மாதிரி வந்து நான் எனக்கு நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து அவர் அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கினோன்னே இந்த பக்கம் அவருக்கு வந்து எப்படி நடந்துச்சோ அதை வந்து அதிரடியாக வந்து ஒரு பொருளை வந்து கையில் வந்து ரேவதி வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து பயப்படுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அந்த சமயத்தில் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அப்படியே திண்ணையில் வந்து உட்காந்துட்டு இந்த பக்கம் மகேஷ் அங்கே வந்து கீழே விழுந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ரேவதிக்கு வந்து என்ன செய்கிறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்ன ஆச்சு ரேவதி, எங்கே இருக்க அப்படிங்கிறப்ப நான் மகேஷ் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ உடனே வா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் வரேன், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறப்ப நீ வா சொல்கிறேன், வந்தால் தான் உனக்கே புரியும், எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு லொக்கேஷனை மட்டும் அனுப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா தான் இங்கே வந்து கார்த்தி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப நான் நடந்த எல்லாத்தையும் அப்புறமா சொல்கிறேன், வா முதல்ல இவனை அழைச்சிட்டு போவோம் இங்கேருந்து, இவனை எப்படியாவது நம்ம வந்து மீட் ஆகணும் இந்த பிரச்சனையிலேருந்து அப்படின்னு சொன்னோன்னே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மகேஷை வந்து காரில் ஏற்றிட்டு அப்படியே வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு கார்த்தி வந்து வேகமாக போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ரேவதி நீ அழாத, ஏன் அழுதுகிட்டு இருக்க, முதல்ல வந்து நிதானமாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து அட்டகாசமாக காரை வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து இங்கே கரெக்டாக இந்த மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சேரில் மகேஷை காணோன்னொன்னே ஆக மொத்தத்தில் இவன் இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான், ரைட்டு விடு, மொதல் வேலையாக இந்த மாயா மாயாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வீட்டுக்கு சாமுண்டேஸ்வரி வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்துட்டு என்ன மேடம் மகேஷை அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா, இங்கே பாரு என்ன பேசிக்கிட்டு இருக்க, மரியாதையாக வந்து எனக்கு என் பொண்ணுக்கு வந்து நாளைக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் வந்து நீயும் சரி மகேஷை பற்றின எல்லா உண்மையும் வந்து ரேவதி கிட்ட சொல்லிவிட்டு மரியாதையாக இந்த ஊரை விட்டு ஓடிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் நான் என்ன வேணாலும் சொல்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், முதல்ல மகேஷை வந்து என்கிட்ட வந்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக யோசிக்க தெரியாதா உனக்கு மாயா, மகேஷ் என்கிட்ட இருந்திருந்தானா அவனை வச்சே ரேவதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டு நான் எதுக்காக உன்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க போகிறேன், முதல்ல மகேஷ் என்கிட்ட கிடையாது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டோன்னா இந்த பக்கம் அப்போ மகேஷ் எங்கே தான் போயிருக்கான் ஒன்றுமே புரியலையேன்னு மாயா தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து இந்த பக்கம் மகேஷை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஒரு இடத்துல பார்க்குறதுக்காக மகேஷை வந்து எப்படியாவது மீட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு வண்டியில் வச்சு இந்த பக்கம் வந்து மகேஷை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா மகேஷை வந்து அங்கே ரூம்குள்ளே வச்சுட்டு வந்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து. அந்த சமயத்தில் ரேவதியை வந்து முதல்ல கவலைப்படாத தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து அழாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சி விட்டுட்டு இந்த பக்கம் தைரியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இப்போ சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து பேச முடியாமல் தடுமாறுறாங்க. அது வந்து வந்துன்னு பதில் சொல்ல முடியாமல் பார்க்குறப்ப நீ கொஞ்சம் நேரம் வந்து நிதானமாக இரு, நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்ட்டு சொல்லி கார்த்திக் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ரேவதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி வந்து குடிச்சிட்டு ரேவதி கொஞ்சம் அப்போ தான் வந்து நிம்மதியாக ரிலாக்ஸாக வந்து சேரில் வந்து கார்த்தி வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் இந்த வராங்க. வந்து பார்த்துட்டு வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து இந்த பக்கம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திகிட்ட விசாரிக்கிறப்ப அவங்க வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை பாருங்கள், மற்றது எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துக்கிறேன், அதிகாரிங்க கிட்ட சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னோடது அப்படின்னு சொன்னோன்னா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.